அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மிக சக்தி வாய்ந்த அமாவாசையாக இருக்குது. இந்த நாட்களில் நாம் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எப்படி விரதம் இருக்க வேணும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மார்கழி அமாவாசை மாலை நேரத்தில் இந்த ஒரு பூஜையை செய்தால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதை பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்கழி அமாவாசையில் முன்னோர்களை வழிபடுவதுடன் எந்தெந்த பொருட்களை நாம் தானமாக கொடுத்தால் நம்முடைய வாழ்க்கையில் வெற்றியும் செல்வமும் அதிர்ஷ்டமும் தேடி வரும் அப்படிங்கிறத பற்றியும் நாம் தெரிஞ்சு கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மார்கழி அமாவாசை விரதம் இருப்பது தனி சிறப்பு உரிய ஒன்றாக இருக்குது. மற்ற விரத நாட்கள் அனைத்துமே ஏதோ ஒரு தெய்வத்திற்குரியதாக மட்டுமே இருக்கும். ஆனால் அமாவாசை விரதம் என்பது தெய்வங்களையும் முன்னோர்களையும் வழிபட்டு நம்முடைய பாவங்கள் சாபங்களில் இதனால் ஏற்படக்கூடிய துன்பங்களில் இருந்து விடுபடுவதற்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. அமாவாசை விரதம் சில குறிப்பிட்ட மாதம் மற்றும் கிழமைகளில் வரும் அதிகமான சிறப்புகளை பெற்றிருக்கு. அந்த வகையில் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை மிக சக்தி வாய்ந்த அமாவாசையாக இருக்கு. திங்கக்கிழமை என்பது சிவபெருமானுக்கும் சந்திர வழிபாட்டிற்கும் மிகவும் ஏற்றதாக இருக்கு. சந்திரன் தாய் மற்றும் தாய் வழி உறவினர்களுடன் தொடர்புடையவர். சிவபெருமான் முக்தியை வழங்கக்கூடியவர். இதனால இந்த கடந்த காலங்களில் செய்த பாவங்கள் தவறுகளில் இருந்து விடுபட்டு பிறப்பு இறப்பு இல்லாத மோட்சமான ஒரு நிலையை நாமும் நம்முடைய முன்னோர்களும் அடைவதற்கு மார்கழி மாத அமாவாசை மிகவும் சிறப்புக்குரியதாக சொல்லப்படுது. டிசம்பர் 30ஆம் தேதி இன்று திங்கட்கிழமையில் வரக்கூடிய இந்த மார்கழி மாத அமாவாசை வருடத்தில் கடைசி அமாவாசையாக இருக்கு. இந்த அமாவாசை நாட்களில் குறிப்பிட்ட சில பொருட்களை நாம் தானம் செய்வதால் அதிர்ஷ்டம், செல்வ செழிப்பு, வெற்றிகள் ஆகியவை குவியும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. திங்கட்கிழமையில் வரக்கூடிய இந்த மார்கழி அமாவாசை அன்று கருப்பு எள்ளை தானமாக அளிப்பதால் முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடையும். எள் என்பது ஆன்மீக வளர்ச்சி மற்றும் பாவங்களில் இருந்து நம்மை போக்கக்கூடிய ஒன்றாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் முன்னோர்களை நினைத்து இந்த எள்ளை நம்ம தானமாக அளிப்பது மிக மிக உயர்ந்ததாக இருக்குது. கோவில் அல்லது ஆதரவற்ற அமைப்புகளில் எள்ளை நாம் தானமாக கொடுக்கும்போது தெய்வங்களின் ஆசையும் முன்னோர்களின் ஆசையும் நமக்கு கட்டாயம் கிடைக்கும். மார்கழி அமாவாசை அன்று இல்லாதவர்களுக்கு உணவு மற்றும் ஆடைகளை நம்ம தானமாக அளிப்பதால் நம்முடைய கர்மாக்கள் நீங்கும். குளிருக்கு இதம் தரக்கூடிய ஆடைகள், போர்வை போன்றவற்றை தானமாக நம்ம வழங்குவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் நம்மை துன்புறுத்தும் கஷ்டங்களில் இருந்து விடுபட்டு அதிர்ஷ்டத்தை பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. கெட்ட கர்மாக்களில் இருந்து விடுபடும் போது எதிர்மறையான விஷயங்களும் வாழ்க்கையில் இருந்து நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
அமாவாசை அன்று அரிசி தானியங்கள் ஆகியவற்றை தானமாக அளிப்பதால் செல்வ வளம் நிறைவான வாழ்க்கை அமையும். தானியங்கள் பெருக்கம் மற்றும் செல்வத்தின் வளத்தின் அடிப்படையாக சொல்லப்பட்டிருக்கு. இவற்றை தானமாக அளிப்பதன் மூலம் வாழ்க்கையில வளர்ச்சி என்பது ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அமாவாசை அன்று நெய் மற்றும் எண்ணெய் விளக்குகளை நம்ம தானமாக அளிக்கலாம். மிகப்பெரிய புண்ணியத்தை சேர்க்கக்கூடியதாக இருக்கு. விளக்கு என்பது அறிவை குறிப்பதாகும். கோவில்களுக்கு விளக்கேற்றுவதற்காக தேவையான எண்ணெய், நெய் ஆகியவற்றை வாங்கி கொடுக்கலாம். விளக்குகள் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் ஆதரவற்றோர் இல்லங்களில் சமையலுக்கு தேவையான நெய், எண்ணெய் ஆகியவற்றை வாங்கி கொடுப்பதும் ரொம்பவே நல்லது. இது ஒரு ஒளிமயமான வாழ்க்கையை நமக்கு தரக்கூடியதாக இருக்குது. போர்வை, கம்பளி போன்றவற்றை அமாவாசை என்று தானமாக அளிப்பதால் முன்னோர்களின் ஆசை கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சாலையோரம் வசிப்பவர்கள், வயதானவர்களுக்கு இவற்றை நாம் தானமாக கொடுப்பது நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய ஒன்றாக இருக்குது. தெய்வங்களை வழிபடுவதற்கு எத்தனையோ விரத நாட்கள் இருந்தாலுமே முன்னோர்களை வழிபட்டு அவர்களின் ஆசையை பெறுவதற்கு உரிய நாளாக அமாவாசை மட்டுமே கருதப்படுது. மற்ற விரத நாட்கள் எப்படி விரத முறைகள் உள்ளதோ அதே போல் அமாவாசை நாட்களில் சில விஷயங்களை நம்ம கண்டிப்பாக செய்ய வேண்டும். பக்தி செய்வதற்கு மிகவும் உயர்வான ஒரு மாதமாக கருதப்படுது. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு திதியும் சிறப்புக்குரியதாக இருக்குது. அதிலும் அமாவாசை, பௌர்ணமி போன்ற முக்கிய விரதம் மற்றும் வழிபாட்டு நாட்கள் மார்கழி மாதத்தில் வரும்போது கூடுதல் சிறப்பு பெறுகிறது. பொதுவாக அமாவாசை என்பது முன்னோர் வழிபாட்டுக்குரிய நாள் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு தனி சிறப்புக்குரிய ஒன்றாக சொல்லப்படுது. மார்கழி அமாவாசையில் நம்முடைய முன்னோர்கள் மட்டுமல்ல, அகால மரணம் அல்லது துர்மரணம் அடைந்தவர்களுக்கு மார்கழி அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் அந்த ஆத்மாக்கள் துன்பப்படாமல் வைகுண்ட பதவியை அடையும் என்பது நம்பிக்கை. அது மட்டுமல்ல, மார்கழி அமாவாசையில் இறந்த நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் நம்முடைய பல தலைமுறைக்கும் இருக்கக்கூடிய பித்ருதோஷம் நீங்கும். இந்த நாட்களில் விரதமிருந்து வழிபட்டால் முன்னோர்களின் தோஷம் நீங்குவதுடன் வீட்டில் மகிழ்ச்சி, வளர்ச்சி, செல்வ வளம் ஆகியவை அதிகரிக்கும். மார்கழி அமாவாசை நாள் அனுமனின் அவதார தினம் என்பதால் இந்த நாட்களில் தான தர்மங்கள் செய்வதால் சனி தோஷம் உள்ளிட்ட அனைத்து கிரக தோஷங்களும் நீங்கும். ஜாதகத்தில் சந்திரனால் பாதிப்பு உள்ளவர்கள் மார்கழி அமாவாசை நாட்களில் நவ கிரகங்களில் இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு விளக்கேற்றி வழிபடலாம் அல்லது சிவபெருமானுக்கு விளக்கேற்றி வழிபட சந்திரனால் ஏற்பட்டக்கூடிய தொல்லைகள் நீங்கும். இப்படி பல சிறப்பு மிகுந்த இந்த அமாவாசை நாட்களில் என்ன விஷயங்களை செய்யலாம், என்ன விஷயங்களை செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சு நம்ம செய்வது ரொம்பவே நல்லது. புனித நதிகளில் நீராடி இந்த நாட்களில் புனித நீராடினால் கங்கையில் நீராடிய புண்ணிய பலன் நமக்கு கிடைக்கும். அன்னதானம், அரிசி, காய்கறிகள் போன்றவற்றை தானமாக வழங்க வேணும். இறந்து போனவர்களுக்கு தர்ப்பணம், அது மட்டும் இல்லாமல் முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. காகம், பசு போன்ற உயிரினங்களுக்கு உணவு அளிக்க வேண்டும். முன்னோர்களை நினைத்து அன்னதானம் உள்ளிட்ட தான தர்மங்கள் செய்ய வேண்டும். அரச மரத்தடியில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவதால் சனி தோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அஷ்டலிங்க வழிபாடுகளை மேற்கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம். ஹனுமனை வழிபடுவதால் ராகு, கேது, சனி போன்ற கிரகங்களால் ஏற்படக்கூடிய கெடு பலன்கள் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அமாவாசை நாட்களில் சுப காரியங்கள் நடத்துவது, புதிய தொழில் துவங்குவது, புதிய முதலீடுகள் செய்வது ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். வீட்டுக்கு தேவையான பூஜை பொருட்கள், தானியங்கள், மாவு பொருட்கள், எண்ணெய் பொருட்கள் போன்றவற்றை வாங்குவதை தவிர்க்க வேணும். துக்க காரியங்களில் கலந்து கொள்வது, இடுகாடு போன்ற வளர்ச்சியான இடங்களுக்கு செல்வது, அசைவம் சாப்பிடுவது போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது. முன்னோர்கள் நம்மை காண வீட்டிற்கு வரும் நாள் என்பதால் வாசல்ல கோலமிடுவது, சண்டையிடுவது, அது மட்டும் இல்லாமல் தேவையற்ற பேச்சுக்களை பேசுவதை நம்ம கோபப்படுவதையும் தவிர்ப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. இந்த அமாவாசை நாட்களில் நாம் முறையாக விரதம் இருந்து வழிபட்டு வருவதால் முன்னோர்களின் அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாட்களில் புதிய தொழில் அல்லது பண பரிவர்த்தனை செய்வது, பெரிய முதலீடுகள் செய்வது ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. அமாவாசை தினத்தில் நாம் இது போல் செய்து வருவதால் முன்னோர்களின் அருள் நமக்கு கட்டாயம் கிடைக்கும். ஆலய வழிபாடு செய்வது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக நம்முடைய சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இஷ்ட தெய்வ வழிபாடு என்பது மிகவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். வாழ்க்கையில் ஏதேனும் சோகமும் வருத்தமும் ஏற்பட்டால், கஷ்டமோ கவலையோ ஏற்பட்டால் இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்வதன் மூலம் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அமாவாசை நாட்களில் நாம் விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். முன்னோர் வழிபாட்டில் குறைவேதும் இல்லாமல் இருந்தால் நாமும் நம்முடைய சந்ததிகளும் சீரும் சிறப்புடனும் வாழும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.